இன்றைக்கி நான் செய்ய போகிற மார்கழி மாத பிரம்ம முகூர்த்த பூஜையை நீங்கள் பார்க்கணுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் video போடும்போது ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இன்றைக்கி டே எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் விடிய விடிய தூங்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வழக்கம் போல் வந்துட்டு 6:30 மணிக்கு நம்ம எந்திரிச்சிட்டோம்னா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு பயத்திலேயே அலாரமே வச்சுருந்தாலும் நான் தூங்காமலே இருந்து இன்றைக்கி பூஜையை செஞ்சேன். வீட்டில் சாமி கும்பிட்டதுலேருந்து கோயிலில் சாமி கும்பிட்ட வரைக்கும் நான் பஜனையில் போய் கலந்துக்கிட்டதுலேருந்து எல்லாமே நான் ஃபுல் video வாக காமிச்சிருக்கேன். எங்கேயுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது வந்துட்டு ரொம்பவே முக்கியமான நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்துட்டு தேவாதி தேவர்களும் அப்புறம் வந்துட்டு எல்லா சாமிக்கும் வந்துட்டு நம்ம காலையில் எந்திரிச்சு சாமி கும்பிட்றது ரொம்பவே வந்துட்டு நல்லது. அதுவும் அந்த பிரம்ம முகூர்த்தம் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் 3 மணிலேருந்து அப்புறம் 6 மணிக்குள்ளே அது வரைக்கும் நமக்கு வாச தண்ணி தெளித்து கோலம் போட்டு நம்ம வந்துட்டு தேவாதி தேவர்களையும் நம்ம சாமியெல்லாம் உள்ளே அழைக்கிற நேரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். கார்த்திகை மாதம் பிறந்ததுலேருந்து எப்படா மார்கழி பிறக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த நாள் வந்துட்டு நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு ஃபஸ்ட் டே வந்துட்டு நல்லபடியாக முடிஞ்சது. மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருந்துச்சு. எப்படா நம்ம எந்திரிக்க போகிறோம், ரொம்பவே குளிராக இருக்கே, எந்திரிச்சிருவோமா அப்படிலாம் வந்துட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தோணிக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி எப்படியாச்சும் நம்ம தூங்கிற ஈங்கிற போகிறோமே அப்படின்னு நினச்சிட்டு சீக்கிரமாகவே எந்திரிச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக தலையில் தண்ணியை ஊற்றிக்கிட்டு அப்புறம் வந்துட்டு ஒரு ஒரு வேலையாக செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நேற்றே வந்துட்டு ஓவரால் கொஞ்சம் கொஞ்சம் வேலை முடிச்சிருந்தேன். இருந்தாலுமே அன்னைக்கு டேயில் பண்ணுறது வந்துட்டு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வீடெல்லாம் பெருக்கி மறுபடியும் மாப் போட்டு விட்டு அப்புறம் பூஜை சாமான்லாம் தொலைக்கிட்டு நான் எத்தனை மணிக்கு எந்திரிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 2 மணிக்கெலாம் நான் எந்திரிச்சிட்டேன்ல. அதனால் ஒரு ஒரு வேலையாக செய்கிறதுக்கு எனக்கு சரியாக இருந்துச்சு. நல்லா வாசல்லாம் நல்லா கழுவி விட்டு அப்படியே கோலம் போட ஸ்டார்ட் பண்ணேன். கொஞ்சம் கோலம் பெருசாக அப்படின்றதுனால அதுவே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இருந்தாலும் வந்துட்டு காலையிலேயே நம்மளுக்கு வந்துட்டு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காதுல்ல. அந்த நேரத்தில் வந்துட்டு வேலை செய்கிறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருந்துச்சு. வேலையும் ரொம்பவே சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. நான் போட்ட கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப நாள் கழித்து பெரிய கோலம் போடுறதுனால கொஞ்சம் எப்படி போட்டிருக்கேன்னு தெரியல. நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட் டேயில் வந்துட்டு இன்னும் வந்துட்டு சிறப்பாக நான் உங்களுக்கு கோலம் போட்டு காமிக்கிறேன். அப்புறம் உருளிலையும் வந்துட்டு தண்ணி மாற்றி வச்சுட்டேன். அப்புறம் வந்துட்டு பூ வந்துட்டு ரொம்பவே கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கிறேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மட்டும் பூவு சாமி படங்களுக்கு அப்புறம் நிலைக்கெல்லாம் போட்டு கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தேன். பாருங்கள், எனக்கு வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் வந்துட்டு எனக்கு மனசுக்கு நிறைவாக வைக்கிறது பிடிக்கும். அதனால் வந்துட்டு நான் இந்த மாதிரி வைப்பேன். எப்பயுமே வந்துட்டு அந்த மங்களகரமாக இருக்கிறத பார்த்தா கொஞ்சம் நம்மளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும்ல. அதனால் வந்துட்டு நான் எப்பயுமே வந்துட்டு வாசலில் நிலவாசலில் ஃபுல்லாமே மஞ்சள் குங்குமம் நான் இந்த மாதிரி தான் வைப்பேன். அதில் கோலமும் அழகாக போட்டு விட்ருவேன். என்ன இதில் ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம பண்ணுறத வந்துட்டு video எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. நானே வந்துட்டு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு நானே வந்துட்டு வீடியோவும் எடுத்துக்கிட்டு இருந்தேன். கேமராமேன் ஒரு ஹெல்ப்பராக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். இன்னும் வந்துட்டு நல்லா தெளிவாக video எடுத்துருந்துருப்பேன். போன வருஷமும் வந்துட்டு மாதம் முழுக்க வந்துட்டு இப்படி தான் எந்திரிச்சு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நான் போன வருஷம் வந்துட்டு சேனல் நான் ஆரம்பிக்கல. இந்த வருஷம் தான் சேனல் ஆரம்பிக்கிறதுனால நான் video போட்டிருக்கேன். போன வருஷம் வந்துட்டு இருந்துச்சு அந்த எண்ணம்லாம். ஆனால் என்கிட்ட வந்துட்டு ரொம்பவே கிளியர் ரொம்ப கம்மியான ஒரு ஃபோன் இருந்துச்சு.
அதனால் வந்துட்டு என்னால் அந்த அப்போ அந்த டயத்தில் video போட முடியல. சும்மா கோலங்கள் video மட்டும் சும்மா போட்டு விட்டுருந்தேன். இந்த வருஷம் ஏதோ வந்துட்டு கடவுள் புண்ணியத்தில் உங்கள் எல்லாருக்குமே காமிக்கிற அளவுக்கு நான் video எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். தெரியல, அதையும் நீங்கள் தான் கமெண்டில் சொல்லணும்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓவரால் பார்த்தீங்கன்னா வாசலையும் வந்துட்டு நல்லா கோலம் போட்டு வச்சாச்சு. நல்லா வாசலையும் கோலம் போட்டு நல்லா அலங்கரிச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாயலை மாடியிலே இருக்குது, அதனால் போயிட்டு பறிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் போகிற வழியிலே ஒரு பூனை வேறு இருந்துச்சு. அதை ஆனால் video எடுக்கலை. அதை விட்டுட்டு இந்த மாயலை மட்டும் பறிச்சுட்டு வந்தாச்சு. அப்படியே வந்துட்டு சாமி ஃபோட்டோஸ்க்கெலாம் வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அங்கேயும் வந்துட்டு கோலம் போட்டு விட்டுட்டேன். சிம்பிளாக கோலம் போட்டு விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் விளக்குக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அப்புறம் விளக்கு எண்ணெயை ஊற்றி அப்புறம் பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் எத்தனை விளக்கு ஏற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் வெளியே வந்துட்டு பிரம்ம முகூர்த்த விளக்குன்னு சொல்லிட்டு 5 திரி போட்டு ஏற்றுற மாதிரி நான் வச்சுருக்கேன். அதனால் அந்த விளக்கு இருக்குது. ரெண்டாவது நில வாசலில் ஏற்றுறதுக்கு 2 விளக்கு. அப்புறம் பூஜை ரூமில் வந்துட்டு காமாட்சி அம்மன் விளக்கு சொல்லுவாங்கள்ல, அந்த விளக்கு ஒரு விளக்கு. ரெண்டாவது வந்துட்டு பஜனை வரும்போது விளக்கு ஏற்றுவோம், அதுக்காக ஒரு விளக்கு. எல்லாமே காலையிலேயே நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். கழுவி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நல்லா சூப்பராக வச்சாச்சு. அடுத்தது நம்ம சாமி கும்பிட்ற வேலை தான். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் இந்த வீடியோவில் காமிச்சிருங்க பாருங்கள் அந்த விளக்கு. இந்த விளக்கு வந்துட்டு 40 ரூபா என்னமோ வாங்கியிருந்தேன். அது என்னமோ பஞ்சபூத விளக்கா என்னமோ சொல்கிறாங்க. அதனால் வந்துட்டு எனக்கு பார்க்கவே ரொம்ப தூரத்துலேருந்து பார்க்கும்போது அந்த 5 விளக்கு எரியும் போது அவ்வளோ ஒரு கண்ணுக்கு மகிமையாக இருந்துச்சு. எப்போவுமே வந்துட்டு நம்ம விளக்கு ஏற்றினோம்னா நம்ம மார்கழி மாதம்லாம் வந்துட்டு வெளியில் ஒரு விளக்கு கட்டாயமாக நம்ம ஏற்றுவோம். அப்போனா வந்துட்டு வெளியிலேருந்து உள்ளே அந்த மாதிரி நீங்கள் விளக்கு ஏற்றுங்க. ஒரு ஒரு விளக்காக வெளியிலேருந்து உள்ள வரைக்கும் ஏற்றிட்டு வாங்க. அதுதான் ரொம்பவே சிறப்பு. வெளியிலேருந்து நம்ம சாமியை உள்ளே அழைச்சிட்டு போகிறதுக்கு சமம் அந்த மாதிரி ஏற்றுறது. அதனால் நானும் அதை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ டைம் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது 10 நிமிஷம் ஃபாஸ்ட் இந்த வாட்ச். இதுதான் என்னோட பூஜை ரூமு. நீங்கள் நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால தான் சொல்கிறேன். ரொம்பவே எளிய முறையில் தான் வச்சுருக்கேன் சாமி படங்கள்லாம். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, என் மனசுக்கு நிறைவாக இருக்குது. அதனால் அப்படியே நான் வழிபட்டுக்கிட்டு இருக்கேன். வீட்டில் நல்லபடியாக விளக்கேற்றி தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு அப்படியே 4:30 மணியை போல் பஜனைக்கு கிளம்பியாச்சு கோயிலுக்கு. இதுதான் கோயில், பார்த்துக்கோங்க.
புகழ படிந்தேலோ என்பாவாய்,
புகழ்ந்தேலோரெம்பாவாய், புகழ்ந்தேலோரெம்பாவாய்,
புகழ்ந்தேலோ என்பாவாய், புகழ்ந்தேலோ என்பாவாய்,
புகழ்ந்தேலோரெம்பாவாய், புகழ்ந்தேலோரெம்பாவாய்,
புகழ்ந்தேலோ என்பாவாய், புகழ்ந்தேலோ என்பாவாய், பாவாய் என்பாவாய்.
புகழ்ந்தேலோ புகழ்ந்தேலோ லட்சுமி நரசிம்ம கோவிந்தா
கோவிந்த.
பஜனையிலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு மரத்து மேலே அழகாக பறவைங்க இருந்துச்சு. அதையும் நான் வீடியோவில் காமிக்கிறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஆடேலோ என்பாவாய், பாடேலோ என்பாவாய்.
பாடேலோ என்பாவாய் பாடேலோ
பஜனையில் நீங்களே பார்த்துருப்பீங்க, திருப்பாவை பாட்டு ஃபுல்லாமே பாடிக்கிட்டே சேவிச்சுக்கிட்டே வருவாங்க. அதோட வந்துட்டு ஒரு ஒரு வீடு வாசலில் வந்துட்டு யார் வந்துட்டு கதவை திறந்து வச்சுட்டு நம்மளுக்கு இது எண்ணெய் ஊற்றுவாங்க. இந்த விளக்கை தான் சாமியாக வந்துட்டு வழிபட்டு அந்த விளக்குலேருந்து விளக்கை பிடிச்சி நம்ம வீட்டு உள்ளக்க எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் நானும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு video வில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். வழக்கத்தை விட வந்து இந்த வருஷம் ரொம்பவே கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. video வில் வந்துட்டு எப்படி கவர் பண்ணியிருக்கோன்னு தெரியல. அக்கா தான் video என்னை எடுத்திருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு video எடுத்தது. நான் கவனிக்கவே இல்லை, கவனிக்காத போது video எடுத்திருந்தாங்க.
கோவிந்தா.
நான் சொன்னேன்ல ஒரு மரத்து மேலே பறவைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, காலையில் வந்துட்டு அந்த அந்த டயத்தில் அந்த குளிர் நேரத்தில் இதை பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. ஒரு வேதாரண்யம் ரேஞ்சில் இருந்துச்சு.
கோவிந்தா.
இது தட்சிணாயனத்தினுடைய நிறைவு பகுதியாக மார்கழி மாதம் இருப்பதால் தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விடியற்காலை நேரம், அதாவது நமது ஒரு மாதமும் அவர்களுக்கு விடியற்காலை 4 மணிலிருந்து 6 மணி 2 மணி நேரம் தான். நமக்கு ஒரு மாதம் என்பது அவர்களுக்கு 2 மணி நேரம். இங்கு நமக்கும் இப்பொழுது பிரம்ம முகூர்த்தம் மார்கழி மாதத்திலே பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்து இந்த 30 நாளும் நாம் நோன்பு நோக்கின்றோம்.
என் நம்பர் அமுச்சு விட்றேன். யார்
இந்த அருமையான இந்த மாதத்திலே அதிக குளிரும் இருக்காது, அதிக உஷ்ணம் வெப்பமும் இருக்காது. அதனால்தான் மிக சிறப்பாக திருமால் ஆலயங்களிலே திருப்பாவையும் சிவம் ஆலயங்களிலே திருவெம்பாவை திருப்பதி எழுச்சியும் அரியவர்கள் பாடி மகிழ்ச்சி அடைவார்கள். மதி நிறைந்த நன்னாள் என்று சொல்லும் பொழுது இரண்டு விதமான பொருள் இருக்கின்றது.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
மதி நிறைந்த நன்னாள் என்று சொல்லும் பொழுது முழு மதியான பௌர்ணமியையும் குறிக்கும்.
போதுமா?
அது மட்டுமல்லாமல் இந்த இறைவனுடைய திருப்பாவையை பாடி நாம் ஒரு ஞானமே உருவாக, அந்த இறைவனை வணங்கிக் கொண்டு நாம் ஞானமே உருவாக ஒரு மதி நிறைந்த ஒரு நிலையிலே இருக்கின்றோம் என்று சொல்வதைத்தான் மதி நிறைந்த நன்னாள் என்று இரண்டு பொருளாக வருகின்றது. நீராட போதுமினோ போதுமினோ நேரிலேயே என்று சொல்லும் பொழுது அதிகாலை நேரத்திலே எம்பெருமானை அடைய வேண்டும் என்று அந்த ஒரு விருப்பம் இருந்தால் போதும். இல்லப்ப அதிகாலை நேரத்தில் கோயிலுக்கு சேர்றதுக்கு ஏதாவது பெரிய கஷ்டப்படணுமா? ஒண்ணும் இல்லை, விருப்பத்தோடு எழுந்து காலையில குளிக்கணும், அவ்வளவுதான். அந்த மனசுல ஒரு விருப்பம் இருந்தால் போதும் இல்லையா? இப்ப ஆற்றிலே நீராடும் போது என்ன பண்ணுவாங்க? ஒரு துறை அறிந்து செல்வாங்க. எங்கேயாவது குளம் இருக்குதா, ஆபத்தான இருக்குதா, அந்த சரி துறை அறிந்து ஒரு கூட தெரிஞ்சவங்களோட போவாங்க. அது போல இந்த இறைவன் ஆலயத்திற்கு வரும்பொழுது அடியார்களுடைய துணை கொண்டு, தெரிந்தவங்களோட துணை கொண்டு நாம் கூட்டமாக சென்றுதான் நாம் வழிபடுகின்றோம் என்று சொல்லும் பொழுது துணை கொண்டுதான் நம்ம கோயிலுக்கு செல்லணும், துணை கொண்டுதான் எல்லா காரியமும் செய்யணும்னு சொல்றாங்க.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
சீர்மல்கும் ஆய்ப்பாடி என்று சொல்லும் பொழுது பிராமண குலத்திலே வளர்க்கப்படுகின்ற ஆண்டாளானவள் தன்னை கற்பனையாலே ஆயர்குல செய்து கொள்கின்றார்.
போதுமாக்கா? இந்த இப்படி பிடிச்சிட்டு இருக்கல சாட்சி.
அவர் வளர்வதோ வந்து பிராமண குலத்தில், ஆனால் தன் கண்ணன் மீது தான் கொண்ட காதலினாலும் பாசத்தினாலும் கொள்கின்றார். செல்வச் சிறுமியர்கள் என்று சொல்லும் பொழுது ஆயப்பாடியிலே பசுக்களும் இருக்கின்றது, எருமை கூட்டம் இருக்கின்றது, ஆடுகளும் இருக்கின்றது. இவைகளெல்லாம் கொடுக்கின்ற அபரிதமான பால் காரணத்தினாலே அவர்கள் செல்வ செழிப்போடு இருக்கின்றார்கள். ஆயர்பாடியிலே யாரும் வறுமை என்ற பேச்சுக்கே இடமில்லை. கண்ணன் வந்த பிறகு அந்த பசுக்கள் வந்து ஏராளமாக அந்த பாத்திரங்கள் நிறைகின்ற அளவுக்கு பால் கறக்கின்றது. எல்லோரும் வளமான ஒரு நிலையிலே இருக்கின்றார்கள். அதனால்தான் செல்வ சிறுமிகள் என்று அழகாக தொண்டு செய்யறாங்க. என்ன பண்றேன்னா, தனக்கு கிடைத்த செல்வத்தை மற்றவர்களுக்கும் கொடுக்குறாங்க, நல்ல காரியங்கள் செய்யறாங்க.
மாலே கோவிந்தா நாராயணா.
அப்படி தொண்டு செல்லும் பொழுது அருட்செல்வமும் கிடைக்குது, பொருட்செல்வமும் கிடைக்குது. அந்த பொருளை கொண்டு மற்றவர்களுக்கு நல்ல காரியங்கள் செய்வதால அருட்செல்வமும் கிடைக்குது. அதனாலதான் வந்து செல்வ சிறுமீர்கள் என்று சொல்லும் பொழுது செல்வம் மட்டுமல்ல, அருள் நிறைந்தவர்கள், ஞானம் நிறைந்தவர்கள், பக்தி நிறைந்தவர்கள், அன்பு நிறைந்தவர்கள் என்ற ஒரு பொருள் இருக்கின்றது. கூர்வேல் கொடும் தொழிலன் நந்தகோபன் குமரன் என்று சொல்வது கூர்மையான வேலினாலே நந்தகோபன் வந்து கொடும் தொழில் செய்யறான். என்ன கொடும் தொழில்னா நமக்கு இல்லை, பகைவர்களுக்கு பகைவர்களை பகை சிறிதும் எஞ்சாமல் விரட்டி அடித்து அவர்கள் உயிரை
சாமியை நல்லபடியாக கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தால் பார்க்கும்போது ரொம்பவே க்யூட்டாக இருந்தாங்க. இப்போ தான் பிறந்த குட்டி மாதிரி இருந்துச்சு. அவங்களையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு அவங்களுக்கு வந்துட்டு வாழைப்பழம் கொடுத்தா அவங்களுக்கு சாப்பிட கூட தெரியல. அங்கே பார்த்துருப்பீங்க பெருமாள் ஐயாவுக்கு எவ்வளோ அலங்காரம் அபிஷேகம்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த குட்டியை பார்த்தா உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது அதையும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். பார்க்குறதுக்கே ரொம்பவே க்யூட்டாக இருந்தாங்க, சாப்பிடவே தெரியல அவங்களுக்கு. அதோட சரி மணி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட மணி பார்த்தீங்கன்னா 7:30 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. கோயிலேருந்து நான் வீட்டுக்கு வரும்போது பசங்களெல்லாம் கிளப்பி விடணும் ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். கோயிலில் கொடுத்த பிரசாதத்தையும் நான் காமிச்சிருக்கேன். என்ன பிரசாதம்? வெண்பொங்கல், அப்புறம் சுண்டல், சக்கரை பொங்கல் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாம்பார் வச்சுட்டு, இன்றைக்கி பசங்களுக்கு வந்துட்டு எக்ஸாம் டைம் அப்படின்றதுனால ஆஃப் டே. சாம்பார் வச்சுட்டு இட்லி மட்டும் காலையில் டிஃபனாக செஞ்சு ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டேன். நம்ம சேனலை வந்துட்டு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் video எடுக்கும்போது பரவாயில்லையே இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்களே நம்மளுக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் தோணும். அந்த ஒரு காரணத்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல video வில் பார்க்கலாம். ஒரு மாதமாக வந்துட்டு இந்த மார்கழி மாதம் பூஜை செய்கிறது அப்படியே உங்களுக்கு video வாக எடுத்து நான் போடுவேன். மிஸ் பண்ணாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல video வில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.